வணக்கம், இது உங்கள் PV Astro. ஜாதக கட்டத்தின் கிரகநிலை வைத்தான் உயர்வு தாழ்வு எல்லாமே. நம் வாழ்வில் உயர்ந்தாலும் சரி தாழ்ந்தாலும் சரி எல்லாமே நம் ஜாதக கட்டத்தில் உள்ள கிரகநிலைகள் தான் காரணமாக அமைகிறது. சரி, இந்த வீடியோவில் என்கிட்ட கன்சல்ட் பண்ண ஒருத்தரோட ஜாதகம் தான் பார்க்கலான்னு இருக்கும். அவங்களோட கன்சல்ட் பண்ணக்கான காரணம் என்ன அப்படின்னா, அவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருக்குது, இது எப்பொழுது சரியாகும், அவனுக்கு ஏதேனும் ஆயுள் கண்டங்கள் ஏதேனும் உள்ளதா அப்படின்றது தெரிஞ்சுக்க தான் அவங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணாங்களே. ஸோ அவங்களோட பர்மிஷன் கிட்ட அந்த வீடியோ போடுறோம். ஸோ ஸ்க்ரீனில் ஃபஸ்ட்டு அந்த ஜாதகம் இருப்பாங்க, அதை ஃபஸ்ட்டு நம்ம என்னன்னு பேசுவோம். இவர் பிறந்திருப்பது கும்பலகணம். லக்னத்தில் ரெண்டாம் இடத்தில் சனி, மூன்றாம் இடத்தில் சந்திரன் ராகு, ஆறில் குரு, ஏழில் செவ்வாய், ஆறில் குரு, எட்டில் செவ்வாய், ஒன்பதில் கேது, பத்தில் புதன், பதினொன்னில் சூரியன் சுக்கிரன். அட் பிரசன்ட் நடைமுறையில் சனி திசையில சுய புத்தி ஓடிட்டு. இந்த ஜாதகம் இந்த ஜாதகர் இது ஒரு ஆணோட ஜாதக கட்டம் தான். இவருக்கு இப்ப உடல்நிலை சரியில்லாமல் ஒரு ஒரு நோயினால் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறார். அது என்ன நோய் அப்படின்றத அப்புறமா சொல்றேன். ஸோ இந்த நோய் தாக்கம் சரி ஆகுமா ஆகாதா, இல்லை ஆயுளுக்கு கண்டங்கள் ஏற்படுமா அப்படின்றது தான் கேள்வியாகவே என்கிட்ட கேட்டிருந்தாங்க. சரி, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு ஜாதக கட்டத்துல இவருக்கு இந்த காலகட்டத்துக்கு நோய் வரும், இவருக்கு இப்படிப்பட்ட நோய் வரும் அப்படின்றத சொல்ல முடியுமா ஜோதிடர்கள்? நிச்சயமா சொல்ல முடியும். சொல்ல முடியாமல் இல்லை, கண்டிப்பா சொல்ல முடியும். அதுல சரி, எந்த நோய் அப்படின்றது இன்னும் நம்ம டீப்பா ரொம்ப ஷார்ப்பா சொல்ற பலன். பட் பேஸா இந்த டைம்ல இருக்க ஒரு நோய் வரும் அப்படின்றத ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சொல்ல தெரியுமா, சொல்ல முடியுமானா நிச்சயமா முடியும். அதுக்கான விதிகள் என்ன அப்படின்னா, மெயினா ஒரு ஜாதக கட்டத்துல ஆறாம் இடம் அப்படின்றது நோய் ஸ்தானம். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். அப்ப ஆறாம் இடம்னாலே நோயை கொடுத்துரும், ஆறாம் இடத்து அதிபதி நோயை கொடுத்துருவார், இல்ல ஆறாம் இடத்தை பா ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகம் நோயை கொடுத்துருமா அப்படின்னா அப்படி கிடையாது. ஆறாம் அதிபதியோ இல்ல ஆறாம் இடம்னாலே நோய் தான், நோயை கொடுக்க தான் செய்யும் அப்படின்னு சொல்லலாமா? நிச்சயமா கிடையாது. ஏன்னா ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகம் நோயை கொடுக்கும். ஆனா ஆறாம் அதிபதி எல்லோருக்குமே நோயை கொடுப்பாரா அப்படின்னா டெஃபினட்டா கொடுக்க மாட்டார். ஈவன் அது தசாபுத்தி நடைமுறையில வந்திருந்தாலும் கூட. அதாவது ஆறாம் அதிபதி தசை நடக்குது, அந்த டைம்ல நோய் வந்துடும் அப்படின்னு ஆறாம் அதிபதி தசை நடக்குது எல்லாருக்கும் சொல்லலாமானா நிச்சயமா கிடையாது. பத்துல அஞ்சு பேருக்கு வரும், அஞ்சு பேருக்கு வராது. ஏன்னா அது பொதுவான விதி. ஆறாம் அதிபதி தசை நடந்தா நோய் வரும், கடன் வரும், அதில் வம்பு வழக்கு வரும், அது வேற. ஆறாம் இடத்துல இதெல்லாம் வரும். இதுல எது வரும்ன்றதை அதை செப்பரேட்டா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பிரிக்கணும். அதை பற்றி நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம். ஆறாம் இடம்னா என்ன, கடன் எப்படி வரும், இல்லை யாருக்கு நோய் வரும் அப்படின்ற ஆல்ரெடி பேசியிருக்கோம்.
சரி, இதுல இந்த இந்த ஜாதகத்தை மட்டும் பத்தி பேசுவோம். ஸோ இந்த லக்கணத்திற்கு, இந்த கும்ப லக்கணம், ஒருத்தர் நோய் வரணும் அப்படின்னா நோயை கொடுக்கக்கூடிய பாவகம் அப்படின்னா ஆறாம் இடம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த நோய் யாருக்கு வரும்? யாருக்கு? உங்களுக்கு தான். அப்போ நீங்கன்றது அந்த அந்த ஜாதகத்துல யார்? உயிர், லக்கணம். லக்கணம்ன்றது தான் நீங்க. அப்ப இந்த லக்கணம் சொல்லக்கூடிய லக்கணாதிபதி ஆறாம் லக்கணமோ அல்லது லக்கணாதிபதியோ ஆறாம் பாவகத்தோட தொடர்பு இருக்கும். ஆறாம் அதிபதி தொடர்புன்றது வேற. ஆறாம் அதிபதி தொடர்பா இருந்தாலும் சரி, ஆறாம் பாவகத்தோட நிச்சயமா தொடர்புல இருக்கும். இப்ப இந்த லக்கணம், லக்கணம் என்ன லக்கணம்? கும்ப லக்கணம். கும்ப லக்கணத்துக்கு லக்கணம் நின்ற நட்சத்திரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா குரு தான். குரு எங்க நிற்கிறார்? ஆறாம் இடத்துல. சனி லக்கணாதிபதி. அந்த சனி இயக்கக்கூடிய நட்சத்திராதிபதி யார்? குரு. அதே பூரட்டாதி நாலாம் பாதம். அது போ லக்கணம் பூரட்டாதி மூணாம் பாதம், இது பூரட்டாதி நாலாம் பாதம். சரி, அந்த குரு எங்க இருக்கார்? லக்கணத்தார். அவர் உச்சம் சார், லக்கணாதிபதி குரு பாக்குறார் சார், அது யோகம் சார், அதெல்லாம் செகண்டரி. ஒரு லக்கணமோ அல்லது லக்கணாதிபதியோ ஆறாம் பாவதத்தை தொட்டால், இந்த இடத்துல நல்லா புரிஞ்சுக்கணும். ஒண்ணு லக்கணாதிபதி ஆறுல இருக்கணும், இல்ல லக்கணாதிபதி ஆறுல இருந்துட்டா கூட நோய் வந்துடும் அர்த்தம் கிடையாது. ஆறாம் இடத்தை லக்கணாதிபதி தொடணும் அல்லது லக்கணம் தொடணும். இந்த இடத்துல லக்கணமும் தொடுது, லக்கணாதிபதியும் அது வாங்கிய நட்சத்திராதிபதி குரு. குரு லக்கணத்து ஆறுல, குரு இந்த லக்கணத்து தனாதிபதி, லாபாதிபதி, அவர் உச்சம் பாக்குறாரு, இயற்கை சுபர், அதெல்லாம் செகண்டரி. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் லக்கணாதிபதி நின்ற நட்சத்திரம் ஆறாம் பாவத்தை தொடுகிறது. லக்கணம் நின்ற நட்சத்திரமும் லக்கணாதிபதி நட்சத்திரமும் ஆறாம் பாவத்தை கொண்டிருக்கு. அப்ப இவருக்கு ஏதேனும் ஒரு நோய் வரும். இது ஃபர்ஸ்ட். அது மட்டும் சொல்லலாமா அப்படின்னா அப்படி கிடையாது. அது ஒண்ணு. இது மெயின். ஒரு லக்கணம் லக்னாதிபதி ஆறாம் பாவத்தோட தொடர்புல இருக்குன்னா அவருக்கு நிச்சயமா நோய் வரும் சார். எப்ப வரும் சொல்றது தசா புத்தி. ஈவன் அது டெஃபினட்டா லக்னாதிபதி திசையிலே நிறைய பேருக்கு வரும். அது என்னன்ற அடுத்தது சொல்றேன். ஸோ லக்கணமும் லக்னாதிபதி ஆறாம் பாவத்தை தொடர்பு கொண்டிருந்தால் அவருக்கு நோய் வரும். அது எப்பொழுது வரும் சொல்றது தசா புத்தி. இது ஃபர்ஸ்ட் ஒரு பாயிண்ட். இது இது டெஃபினட்டா நூத்தி தொண்ணூத்தி எட்டு பர்சன்ட் டெஃபினட் கரெக்டா செட் ஆகும். தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்ட் தப்பாவது வாய்ப்பே கிடையாது. ஈவன் தசா புத்தி வரணும் அந்த டைம், தசா புத்தியை பார்த்து தான். சரிங்களா? இது ஒண்ணு. இன்னொன்னு, லக்கணாதிபதி சனி, சனி ரெண்டுல இப்ப நடக்குது சனி தசை. ஓகே, இவருக்கு ஏன் நோயை கொடுத்துச்சு? ஏன் இவருக்கு கடனை கொடுக்காதா? ஏன்னா ஐம்பத்தொன்பது வயசு கிட்ட ஆகு ஆக போகுது, அது கிட்டத்தட்ட அறுபது வயசு, ஆமா ஐம்பத்தொன்பது வயசு ஆகுது. ஏன் இவருக்கு வந்து நோயை கொடுக்காது? ஏன் நோய் கொடுத்து கடனை கொடுக்காதா அப்படின்னா, கடனை கொடுக்க வேண்டும் என்றால் அவங்க ஜாதகத்துல கடனை கொடு, கடன்னா என்னது? பணம் தான். பணத்தை பண பணத்தை குறிப்பதுதான் கடன். அப்ப ரெண்டாம் இடம் தான் பணம். இந்த ரெண்டாம் அதிபதி ஆறாம் பாவத்தோட தொடர்பில் இருந்து இருந்தால் அவருக்கு கடன் வரும். அந்த ரெண்டாம் அதிபதி ஆறாம் பாவத்தோடும் தொடர்பு பெற்று பன்னெண்டாம் பாவத்தோட தொடர்புல இருந்தால் அவர்களுக்கு பணம் விரயமாகும். எதன் எதன் மூலியமாக? வீண் செலவு. இந்த கடன், வம்பு வழக்கு பிரச்சனையினால் அதன் அதன் மூலியம் செலவுகள் ஏற்படும். ரெண்டு ஆறு தொடர்பு இவருக்கு நிச்சயம் கடன் இருக்கும். ரெண்டு ஆறு பன்னெண்டு எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் கடன் கட்டுறது, வேற ஏதாவது ஒரு வம்பு வழக்கு பிரச்சனை செலவு பண்றது, உடல்நிலை சரியில்லாம செலவு, இந்த மாதிரி வீண் செலவுக்கு போயிட்டே இருக்கும். இதெல்லாம் தான் அந்த கிரக தொடர்பு. ஒரு ஜாதகத்துல கிரகங்களோட தொடர்பை எடுத்து வச்சு அந்த பாவத தொடர்போட பலன் எடுத்தா ஈஸியா பலன் சொல்லிடலாம். இது ஒண்ணு. அடுத்தது இப்ப நடக்கிறது சனி தசை. சரி, நம்ம இப்ப நடக்கிற கான்செப்ட் வரும். இப்ப நடக்கிற சனி தசை, இதுக்கு முன்னாடி நடந்தது குரு தசை. குரு தசையில இவருக்கு ஏதேனும் நோய் வந்ததா? நிச்சயமா வரல. குரு தசையில நல்லா தான் இருந்தார். ஏன் குரு தசையில? குரு இல்ல சார் லக்கணத்துக்கு ஆறுல நின்னே தசை நடக்குது, அப்ப அந்த டைம்ல நோய் வருமானா வராது. ஏன் வராது அப்படின்னா, ஆறாம் பாவத்தில் இருக்கக்கூடிய கிரகமோ அல்லது ஆறாம் அதிபதியோ எந்த நேரத்திலும் நோயை கொடுக்கும் அப்படின்றதெல்லாம் பொதுவான விதி. ஆனா அவர் இந்த லக்கணத்து யார்? தனாதிபதி, லாபாதிபதி. அந்த கிரகம் ஆறில் அமர்ந்து அவர் வாங்கிய நட்சத்திரம் சனிதான். அந்த சனி ரெண்டாம் இடத்தில். அப்ப நிச்சயமா இருக்கும் அந்த டைம்ல கடன் கடனா இருந்திருக்கும். குருதசை முழுமையும் ஒரு கடன் மூலியமா தான் வண்டி ஓடி இருக்கும். இதுதான் உண்மை. அந்த ச குருவும் சனியை பார்க்கக்கூடிய தன்மை, அதாவது தான் வீட்டை சனியை பார்க்கிறாருன்றது தான் வீட்டை தானே பார்க்கிறார். அப்ப நிச்சயமா இருக்கும் வருமானன்றது ஒண்ணு வரும். ஆனா நிச்சயமா கடன்பட்ட வாழ்க்கையை தான் வாழ்ந்திருப்பார். இதைத்தான் அவர்கிட்ட கேட்டேன். குரு தசையில உங்க அப்பாவுக்கு நிச்சயமா பே பேசினது பசங்க தான். உங்க அப்பா கடன் இருந்திருக்குமே அப்படின்னா, ஆமா சார் இன்னும் கடன் ஓடிட்டு கடன் இருக்கதான் செய்யுது, பட் வருமானமும் வந்துட்டு இருக்கு, கடனும் கெட்டிட்டு தான் இருக்கும் அப்படின்னாங்க. ஓகே, அந்த கான்செப்ட் ஓகே, முடிஞ்சிச்சு. சனி தசையில நோய் வரத்தான் செய்யும். ஏன்? ஏன்னா லக்கணம் என்பது உயிர், அதுதான் நீங்க. உங்களுக்கு எது கொடுக்கணும் எது கொடுக்க கூடாது அப்படின்றது கிரகத்தோட தொடர்புல சொல்றது. ஒரு லக்கணாதிபதி ரெண்டாம் அதிபதியோட தொடர்புல இருந்தால் அவர்களுக்கு சுய சம்பாத்தியம் பெறுவார்கள்னு சொல்லலாம். லக்கணாதிபதி மூன்றாம் அதிபதியோட தொடர்புல இருந்தால் அவங்க சிறுதூர பயணத்திலேயே இருப்பாங்க. இந்த மார்க்கெட்டிங் பண்றது, கார் ஓட்டுறது, ஆட்டோ ஓட்டுறது, இந்த மாதிரி விஷயங்களோட அமைப்புலேயே இருப்பாங்க. லக்கணாதிபதி நாலாம் அதிபதியோட தொடர்புலையோ நாலாம் பாவத்தோட தொடர்புல இருந்தா அவங்களுக்கு இந்த வீடு, வண்டி, வாகனம், அசையும் சொத்து, அசையா சொத்து மேல மிகுந்த ஈடுபாடு இருக்கும். ஒரு வண்டி வாங்குவாங்க, ஆறு மாசத்துல அந்த வண்டியை வித்துட்டு இன்னொரு வண்டி வாங்குவாங்க, அது மாதிரி மாத்தி கொண்டே இருப்பாங்க. லக்னாதிபதி ஐந்தாம் அதிபதியோட தொடர்புல இருந்தால் அவருக்கு இந்த பூர்வ புண்ணிய யோகம் இருக்கும். குழந்தையின் மேல் மிகவும் அன்போடு இருப்பாங்க. அதாவது அவங்க குழந்தையோட மே மேல் ரொம்ப அன்போடு இருப்பாங்க. அதே போல அவங்களோட முன்னோர்களின் ஆசீர்வாதம் இருக்கும். லக்னாதிபதி ஆறாம் பாவத்தோட தொடர்புல இருந்தால் இவர்களுக்கு நிச்சயம் நோய், கடன், வம்பு வழக்கு பிரச்சனைகள் வந்தே தீரும். ஏன்னா ஆறாம் இடத்த தொடர்புல இருக்கனால யார் இருக்கா, லக்கணம்ன்ற உயிர், லக் அந்த லக்கணம்ன்ற யார், நீங்க தான். அப்ப நீங்க எந்த திர எந்த பாவத்தோட தொடர்புல இருக்கீங்கன்றதை பொறுத்து தான் உங்களுக்கு கிடைக்கும். அப்ப ஆறாம் பாவத்தோட கடன் கிடைக்கும், நோய், வம்பு ஏதோ ஒன்று வரத்தான் செய்யும். அதுல எது வரும், அதுல ஸ்பிளிட் பண்ணணும். அப்ப கடன் வருமா? கடன்னா என்ன? இப்ப ரெண்டாம் இடம், ஏன்னா பணம் சம்பந்தப்பட்ட விஷயம். அப்ப அந்த பணம் கொடுக்கக்கூடிய ஸ்தானம் ரெண்டாம் அதிபதி ஆறாம் பாவத்தோடயோ ஆறாம் அதிபதியோட தொடர்புல இருக்காரா அப்படின்னா அந்த டைம் தசா புத்தி வரும்போது கடன் பிரச்சனை வரும்.
இல்ல நோய் நொடிகள் வரும் அப்படின்னா நோய் நொடி வருது அப்படின்னப்ப அந்த ஆறாம் பாவம் லக்னாதிபதி தொடர்புல இருக்காரா, இந்த இடத்துல ரொம்ப முக்கியமா பார்க்கணும். ஏன்னா உங்களுக்கு எது கிடைக்கும், பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வரும்போது கடன் ஏற்படுகிறது அப்படின்னா அது தனஸ்தானம் ரெண்டாம் அதிபதி தொடர்பு. நோய் நொடி வரப்போனா அது லக்னாதிபதி தொடர்பு. இந்த ஜாதி ஏன் குரு தசையில ஆறாம் இடத்துல நிற்கக்கூடிய குரு கடனை நோயை கொடுக்கவே இல்லை. இது என்ன சொல்லுவாங்கன்னா அது போலதான் கடனை கொடுத்துச்சு, அப்படி கிடையாது. இந்த லக்கண குரு தசையில நோய் வரக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அவர் தன லாபாதிபதி, அவர் ப ஆறாம் இடத்துல இருந்தால் பணம் ரெண்டாம் இடமும் பணம் தான், பதினோராம் இடமும் பணம் தான். அந்த பணம் ஸ்தானம்ன்ற ஆறாம் இடம்னா அந்த டைம்ல கடனை தான் கொடுக்கும். ஏன்னா அது லக்னாதிபதி நட்சத்திரம். ஸோ டெஃபினட்டா இவருக்கு கடனை கொடுக்கணுன்ற அமைப்பு தான், பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தை தான் பிரச்சனையை பற்றாக்குறையை கொடுக்கணுன்றதான் அமைப்பு. இப்ப நடக்கிறது சனி தசை, லக்னாதிபதி தசை நடக்கும்போது அது ஆறாம் பாவத்தோட தொடர்புல இருந்தா அவருக்கு நிச்சயம் நோய் வந்தே தீரும். இது ஒரு கோல்டன் பாயிண்ட், இது வேணா செக் பண்ணி பாருங்க. லக்னாதிபதி ஆறாம் பாவத்தோட தொடர்புல இருக்கும்போது அதனோட தசாபுத்தி வரும்பொழுதுதான் அவருக்கு நோய் வரும். இது முக்கியமான ஒரு விஷயம். அப்படி இருக்கும்போது இந்த லக்கணத்திற்கு நடக்கக்கூடியது சனி தசை. இப்ப இந்த சனி தசை, சனி வாங்கி நட்சத்திரம் குரு, குரு லக்கணத்து ஆறாம் இடத்துல. இப்ப அவங்க அந்த அவங்க பசங்க கேட்குறாங்க, அவங்க நல்லா ஜோதிடம் ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கு. சார் உச்ச குரு பாக்குறாரு அதனால வந்து நன்மை செய்யாதான், இல்ல இந்த செவ்வாய் பாக்குறனால அவருக்கு வந்து இப்ப இந்த அப்பாவுக்கு இவ்வளவு பெரிய ப்ராப்ளம் வருதா அப்படின்றது அடுத்த கேள்வி. அதாவது அவங்க பசங்களே கேட்குறாங்க நிறைய பேர் வீடியோஸ் பாக்குறனால, ஏன்னா செவ்வாய் பாக்குறனால இந்த கஷ்டமா, இல்ல குரு பாக்குறனால தீ நன்மை செய்யாதா அப்படின்னு. இந்த குரு பாக்குறாரு, செவ்வாய் பாக்குறாரு, இதெல்லாம் செகண்டரி. பார்வைக்கு பலன் உண்டு, நான் இல்லைன்னு சொல்லவில்லை. ஃபர்ஸ்ட் என்னதான் இருந்தாலும் அந்த நிற்கக்கூடிய கிரகத்தின் நிலை வலிமை என்ன, எங்க இருந்து தசை நடக்குதுன்றது முக்கியம். லக்னாதிபதி ஆறாம் பாவத்தை தொடர்னால அவருக்கு நோய் வரும்னு சொல்றேன். அந்த நோயின் தாக்கம் என்ன? இப்ப சுகர் வந்தாலும் அது ஒரு நோய் தான். இல்ல இப்ப இவருக்கு இவருக்கு வந்து பேரலிசிஸ், இப்ப அதுவும் ஒரு நோய் தான். வாதம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வந்தாலும் நோய் தான். இல்ல வேற ஏதேனும் தைராய்டு தொண்டை சம்பந்தப்பட்ட பிரச்சனை வந்தாலும் அது ஒரு நோய் தான். சரிங்களா? ஸோ நோயின்றது அந்த நோயோட தாக்கம். இப்ப தைராய்டு ஒருத்தர் வருது, அவங்களுக்கு ஒன்றும் பெருசா ஒன்றும் கஷ்டப்பட மாட்டாங்க, ஒவ்வொரு மாத்திரை போடுவாங்க சரியாயிடும். சுகர் வருதா, அவங்க ஒரு இன்சு ரொம்ப ஜாஸ்தியான இன்சுலின் போடுவாங்க. இப்ப இந்த பேரலிசிஸ் பெரிய வகையான ஒரு ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய, திரேகம் கஷ்டப்பட வேண்டிய ஒரு நோயா இருக்கும். ஏன் அந்த தாக்கம் எங்க இடத்துல இருந்து பார்க்கணும் அப்படின்னா, இப்ப தசை நடக்கக்கூடிய கிரகம் சனி எங்கிருந்து தசை நடக்கிறார், லக்கணத்து ரெண்டுல. இது மேலோட்டமா பாக்குறோம்னு சொல்லலாம், சார் குருவோட உச்ச குருவோட வீடு, உச்ச குரு பாக்குறாரு, சனி தசை பிரமாதமா இருக்கும் அப்படின்லாம் நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. சொன்னாலாம் தெரியல, கேட்டிருந்தா நிச்சயமா நிறைய பேர் அப்படித்தான் சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. ஒரு ஒரு கிரகம் தசை நடக்குது அப்படின்னா அந்த கிரகம் எங்க இருந்து நடக்குதுன்னு மூணு ஆங்கிள் பார்க்கணும். லக்கணத்துக்கு எப்படி இருக்கு, ராசிக்கு எப்படி இருக்கு, கெதி என்ற சூரிய சொல்லக்கூடிய கிரகங்கள், திரதி என்று சொல்லக்கூடிய அந்த கிரகத்தோட அமைப்பு எப்படி இருக்குன்றது, விதி மதி கெதி மூணுத்தையும் பார்க்கணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் லக்கணத்துக்கு இந்த சனி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் யோகாதிபதியா அப்படின்னா முழு யோகாதிபதி, முழு சுபர், லக்கண சுபர் கிடையவே கிடையாது. ஏன்னா லக்கணாதிபதினு சொன்னாலும் விரையாதிபதியும் பெற்றக்கூடிய கிரகம் தான்.
அப்படி இருக்கும்போது இந்த லக்னாதிபதி தனஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். இது மேலோட்டமா பார்த்தா சிறப்புன்னு சொல்லலாம். ராசிப்படி பார்த்தா ராசிக்கு பத்து பதினொன்னு கூடிய பேர் ராசிக்கு பாண்டில் கெட்டதும் ஓகே, ராசிக்கு பாண்டுல கெட்டது சிறப்பு தான், அதில் மாற்று கருத்து இல்லை. இருந்தாலும் லக்கணத்துக்கு ஓகேன்ற ஆப்ஷன். ஆனா இந்த பெரிய பஞ்சாயத்து எங்க இடத்துல வந்துச்சு அப்படின்னா, ஒரு ஜாதகத்துல பலன் எடுக்கும்போது லக்கணம் என்ன, லக்கணம்ன்றது உயிர், எட்டாம் இடம் அப்படின்றது என்னது, ஆயுள் ஸ்தானம் இல்லையா? இந்த எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானத்துக்கு உயிர் என்று சொல்லக்கூடிய லக்கணத்திற்கு மாரக ஸ்தானம் அப்படின்னு நம்ம எதை சொல்லுவோம்? ஒவ்வொரு ச- சரம் ஸ்திரம் உபயோகம் உபயமா பிரிச்சிருவோம். இந்த ஸ்திரத்துக்கு மூணு எட்டு மாரகம் எது? லக்கணன்ற உயிர். ஆயுள்ன்ற அந்த ஆயுள் ஸ்தானத்துக்கு எட்டாம் இடம். அப்ப எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானத்துக்கு மாரகத்தை பார்க்கணும், லக்கணத்துக்கு மட்டும் பார்க்கக்கூடாது, ஆயுள் ஸ்தானத்துக்கும் பார்க்கணும். அப்ப இந்த ஆயுள் ஸ்தானம்ன்றது என்ன? எட்டாம் இடம் கன்னிமனை வரும். அப்ப கன்னிமனைக்கு மாரக ஸ்தானம் எது? கன்னிமனைக்கு மாரக ஸ்தானம் மீனமும் மற்றும் கடகமும் வரும். அப்ப இந்த லக்கணத்துக்கு லக்கணாதிபதி ரெண்டில் இருக்கிறா சொன்னாலும் ஆயுள் ஸ்தானத்துக்கு மாரகத்துலதான் நிக்கிறார். இது ஃபர்ஸ்ட். ஆயுள் ஸ்தானம்ன்றது கன்னிமை, கன்னிமனைக்கு ஆறு எட்டு, நான் லக்கணத்துக்கு சொல்லவே இல்லை, எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானத்துக்கு சொல்றேன். ஆயுள் ஸ்தானத்துக்கு ஆறு எட்டுன்னு சொல்லக்கூடிய இரண்டு குற்றவியல் ஸ்தானம் எது அப்படின்னா சனியின் செவ்வாய். அந்த சனி செவ்வாய் நேரடி தொடர்புல எட்டாம் இடத்தையே பாக்குறார். இது வந்து பாவத்துள் பாவம் பார்க்கக்கூடிய கான்செப்ட். ஒரு லக்கணத்துக்கு ஃபர்ஸ்ட் ஆல் இடம் எப்படி கிரகம் இருக்குன்னு பார்த்துட்டு ஒவ்வொரு பாவத்துள் பாவம் பலன் எடுத்தா ஈஸியா பலனை புடிச்சிடலாம். ஏன் இந்த இடத்துல ஆய் எட்டாம் இடத்து இவ்வளவு தூரம் நான் பேசுறேன்? எட்டாம் இடத்துல தண்டத்தை கொடுப்பது, அவமானத்தை கொடுப்பது, கஷ்டத்தை கொடுப்பது, நோய் நொடி, ஆப்ரேஷனு, இந்த சிறைவாசம் போது ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய, கவலைப்பட வேண்டிய, அவமானப்பட வேண்டியது, அசிங்கப்படையது, கஷ்டத்தை தரக்கூடிய ஸ்தானம், கண்டத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானம்னா எட்டாம் இடம். அப்ப எட்டாம் இடத்துக்கு ஆறு எட்டு தொடர்பு, எட்டாம் இடத்துக்கு மாறுறதுல நின்று தசை நடத்துது யாரு? சனி. இது ஃபர்ஸ்ட் மைனஸ். அப்ப இந்த சனி திசையில இவருக்கு நிச்சயம் ஆல்ரெடி நோய் வரும்னு சொல்லிட்டோம். அந்த நோயோட தாக்கம் எந்த அளவு இருக்கும்? மிகப்பெரிய கண்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புல இருக்கும், மிகப்பெரிய கஷ்டத்தை அனுபவிக்கக்கூடிய அனுப்ப அமை அமைப்புல இருக்கும். எட்டாம் இடம்ன்றது என்ன? கண்டத்தை கொடுப்பது, கஷ்டத்தை கொடுப்பது, அவமானத்தை கொடுப்பது எல்லாம் தான் எட்டாம் இடம். அப்ப எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானத்துக்கு மாரகத்துல சனியை வந்து தசை நடத்துறார். இது ஒண்ணு. அப்ப இந்த சனி தசை நோயை கொடுக்கும், அதே டைம்ல அந்த நோய் ரொம்ப கஷ்டப்படவும் வைக்கும் அப்படின்றதுதான் இந்த ஜாதகரோட மெயின் பாயிண்ட். சரி, இது ஒரு இது இதான் மெயின் கான்செப்ட் தான். ஸோ அப்போ லக்னாதிபதி ஆறாம் பாவத்தோட தொடர்புல இருக்க நோய் வரும். அந்த நோயோட தாக்கம் என்ன, தசை நடக்கக்கூடிய தசாநாதன் எந்தெந்த தசை நடத்துறா, லக்கணத்துக்கு எப்படி இருக்கு, ஆயுளுக்கு எப்படி இருக்கு அப்படின்றத வச்சுதான் சொல்றது. இன்னொன்னு திரேகஸ்தானம், உயிர் எப்படி இருக்கு அப்படின்றது லக்கணம், ஆயுள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்றது எட்டாம் இடம், ஆரோக்கியம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்றதுதான் மூன்றாம் இடம். இந்த மூன்றாம் அதிபதியோட நிலை இயற்கையாவே இருக்கு, எப்படி இருக்கு? மூன்றாம் இடத்துல சந்திரன் ராகு.
இதே ஃபர்ஸ்ட் தவறு. அந்த கிரக சேர்க்கை அப்படின்றது தவறான ஒரு கிரக, சந்திரன் ராகு சேர்க்கை அப்படின்றது சிறப்பு இல்லை. அப்ப மூன்றாம் இடம் திரேக ஆரோக்கிய ஸ்தானம். அந்த மூன்றாம் இடம் திரேக ஸ்தானத்துல சந்திரன் ராகுன்ற ஒரு கிரகம் இருக்கு. இது ஒண்ணு. இன்னொன்னு அந்த திரேக ஸ்தானம்ன்றது மூணுல ராகு, திரேகாத திரேகாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியது செவ்வா. அந்த திரேகாதிபதி லக்கணத்துக்கு எட்டுல தான் வீட்டுக்கும் ஆறுல பரிவர்த்தனையில பெற்றிருக்கறனால அந்த மூன்றாம் இடம் திரேகஸ்தானத்துக்கு ஆறு எட்டு தான் பரிவர்த்தனை பெறும். அப்ப அந்த திரேகம் என்றாவது ஒரு நாள் கஷ்டப்பட்டு தீரணும், மிக மிக கஷ்டப்படணுன்ற அமைப்பு இந்த ஜாதகம் இயற்கையாவே இருக்கு. உடல் காரகன், உடல் ஸ்தானாதிபதி மூன்றாம் அதிபதி, உடல் காரகன் அப்படின்றது சந்திரன். அந்த சந்திரன் அவரு ராகுவோட இருக்கார். மாரகஸ்தானத்தில் லக்கணத்து உயிர்ன்ற மாரகஸ்தானத்துல வந்து அவர் ராகுவோட பிடியில ரொம்ப டிகிரி வெஸ்டும் க்ளோஸ்டா தான் இருப்பாரு. இருபத்தாறு அது இருபது ஆறு டிகிரிக்குள்ள. இவர் வந்து பரணி மூன்றாம் பாதம், அவர் பரணி நாலாம் பாதத்துல கிட்டத்தட்ட ரொம்ப க்ளோஸ்டா தான் இருக்காங்க. அப்ப திரே உடல் காரகனும் ராகுவோட பிடியில, உடல் ஸ்தா உடல் ஸ்தானாதிபதினு சொல்லிய செவ்வாய் லக்கணத்து எட்டுல தான் வீட்டுக்கு ஆறுல தான் வீட்டுக்கு ஆறு எட்டுன்ற பரிவர்த்தனையில மூன்றாம் இடத்துல சந்திரன் ராகு. அப்ப திரேகம் கஷ்டப்படும். எப்ப கஷ்டப்படும்? அந்த லக்கணாதிபதி நிலை என்ன? அப்ப அந்த லக்கணாதிபதி ரா ஆறாம் பாவத்தோட தொடர்புல இருக்கார். அப்ப நோய் மூலியமா கஷ்டப்படும். அதனோட தாக்கம் எந்த அளவு இருக்கும்? கண்டத்தை கொடுக்குற அளவுக்கு இருக்கும். அப்ப இந்த டைம்ல அப்ப இந்த சனி திசையில அப்போ ஆயுள் குற்றம் ஏற்படுமா? அது அடுத்த கேள்வி. எங்க அப்பா இதுல இருந்து மீண்டு வருவாரா, இல்ல ஏதேனும் ஆயுளுக்கு பிரச்சனை ஏற்படுமா அப்படின்றதான் அடுத்த கேள்வி. சரி, இவருக்கு இப்ப ஆயுளுக்கு பிரச்சனை வருமா வராது? சனி திசையில வரும், ஆனா இப்ப வராது. சனி தசை முடியும் போது தான் வரும். சனி தசை முடியும் போது மீன் சனி திசையில குரு புத்தியில இவருக்கான ஆயுள் பங்கம் ஏற்படும் அப்படின்றதான் அவர்கிட்ட நான் சொன்ன ஒரு வார்த்தை. ஏன் குரு புத்தியில ஆயுள் குற்றம் ஏற்படும் சொன்னதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, லக்னத்துக்கு தன லாபாதிபதி, சரிங்களா? இது ஃபர்ஸ்ட். எட்டாம் இடம் தான் ஆயுள் ஸ்தானம். நான் சொன்ன லக்கணம்ன்றது உயிர், எட்டாம் இடம்ன்றது ஆயுள். அப்ப லக்கணத்துக்கும் மாரகஸ்தானத்தை பார்க்கணும், ஆயுளுக்கும் மாரகஸ்தானத்தை பார்க்கணும். அப்ப ஆயுளுன்றது எட்டாம் இடம். அந்த எட்டாம் இடத்துக்கு கை வச்சீங்கன்னா கன்னிமனைக்கு அந்த மாரக பாதகாதிபதி வர மாரக பாதகாதிபதியா வரக்கூடியவர் குரு. அவர் எங்க இருக்கார்? எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானத்துக்கு ஒரு மாரகாதிபதி மறு மாரகஸ்தானத்துல. கன்னிமனைக்கு ஏழும் பதினொன்னும் மாரகம். அதுல அந்த குரு தான் மாரகாதிபதி. அவரு இன்னொரு மாரகஸ்தானத்துல அமர்ந்திருக்கார். தசநாதன் தசாநாதன் எங்க இருக்காரு? அவர் இயற்கையாவே எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானத்து மாரகத்துலதான் நிற்கிறார். சோ அந்த அப்ப சனி திசையில குரு புத்தி, அந்த குரு சனியை தொடுவதனால், அதாவது பார்வை மூலம் தொடுவதனால் இவருக்கு அந்த சனி திசையில் குரு புத்தியில ஆயுள் குற்றம் ஏற்படும். இதுல இருந்து அவங்க அவங்க அதை பத்தி கவலைப்படல. ஏன்னா அது வர இன்னும் டைம் இருக்கு, பதினேழு வருஷத்துக்கு மேல இருக்கு. ஸோ அதனால அதை பத்தி அவங்க இது பண்ணல, பெருசா கேர் பண்ணல. பட் இதுல இருந்து அவங்க வீடு விடுபட முடியுமா அப்படின்றதான் மெயின் கொஸ்டின் அவங்க கேட்டிருந்தாங்க. நிச்சயமா வெளியில வரலாம். பட் இந்த சனி தசை சுய புத்தியில டெஃபினட்டா வரதுக்கான வாய்ப்புகள் இல்லை. கஷ்டப்படணுன்ற அமைப்பு தான் ரொம்ப இருக்கு. படிப்படிப்படியா அடுத்தடுத்து வரக்கூடிய கால நேரத்துல இருந்து நிச்சயமா வெளியே வரக்கூடிய ஐஸ்வர்யம் இப்படின்னு தான் ப்ரெடிக்ஷன் சொல்றோம். ஸோ அப்போ ஒரு ஜாதக கட்டத்துல நடக்கக்கூடிய திசை தசாநாதன் லக்கண சுபரா அசுபரா, இயற்கை சுபரா அசுபரா, அவர் யோகாதிபதியா அவயோகாதிபதியா அப்படின்றதெல்லாம் விஷயமே இல்லை. அவர் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த லக்கணத்துக்கு முதல் தர யோகாதிபதி சனியே கிடையாது. முதல் தர யோகாதிபதி சுக்கிரன் ஒருவனே. வேற எந்த கிரகமும் முதல் சுபர் லக்கண சுபர்னு எடுக்கவே முடியாது. இந்த கும்ப லக்கணம் சிம்ம லக்கணக்காரனுக்குலாம் நம்ம டக்குன்னு சனி தசை நடக்குது, இப்ப கும்ப லக்கணமா சனி தசை நடக்குது சூப்பரா இருக்கும் அப்படின்லாம் சொல்லிடவே முடியாது. அதே போல இந்த சிம்ம லக்கணக்காரனுக்கும் மாட்டோம். இந்த சிம்ம லக்னம் குரு தசை நடக்குன்னா டப்புன்னு நல்லா இருக்கணும். அஞ்சுலயே குரு நிற்கும் சார் சிம்ம லக்னத்துக்கு. அஞ்சுலேயே குரு தசை நடத்தினா கூட நிறைய பேருக்கு நல்லாவே இருக்கவே இருக்காது. தொழில் ரீதியா நிறைய பிரச்சனை ஏற்படும். அந்த சிம்ம குரு தசை முழுமையா கஷ்டப்படக்கூடிய ஐஸ்வர்யம்லாம் நிறைய பேருக்கு உண்டு. சாரி, கஷ்டப்படக்கூடிய ஐஸ்வர்யம் இல்ல, கஷ்டப்படக்கூடிய தன்மையெல்லாம் நிறைய பேருக்கு ஏற்படும். இந்த சிம்ம லக்னம் அஞ்சுல குரு இருந்தாலும் எட்டுல தான் குரு நிற்கணும் அவசியம் இல்லை. அஞ்சுல நின்னாலும் நிறைய பேருக்கு பிரச்சனை வரத்தான் செய்யும். ஏன்னா சிம்ம லக்னத்தை பொறுத்த வரைக்கும் முதல் தர யோகாதிபதி குரு கிடையாது. முதல் தர யோகாதிபதி சூரியனும் செவ்வாய் ஒருவனே. செவ்வாய் பகவானும் சூரியன் பகவானும் முதல் தர யோகாதிபதி. அவர் எங்க இருக்காரு வேணா பார்த்துட்டு வேணா சொல்லலாம். அப்ப இந்த சிம்ம லக்னத்துக்கு குரு அஞ்சுல நின்னா கூட அவர் யாருடன் நிற்கிறார்? செவ்வாயுடன் கூடினா மட்டும்தான் குரு நன்மையை செய்வார் சிம்ம லக்னத்துக்கு. அவரு போய் சுக்கிரனோட தொடர்புடைய சனியோட தொடர்புடைய எல்லாமே உல்டாவாதான் வேலை செய்யும். சிம்ம லக்னம் குரு சனி ஒண்ணு, குருவும் சனி தொடர்பு இருந்தா லக்னத்துக்கு ஆறு எட்டு தொடர்பு தான் வரும். சிம்ம லக்னம் குரு சுக்கிரன் தொடர்பு குரு தசை நடந்தா ரெண்டு மாரகாதிபதி தொடர்பு தான் ஏற்படும். அந்த இடத்துல நீங்க பஞ்சமஸ்தானம் அஞ்சுலே நின்னா கூட ஐந்தாம் அதிபதி வேலையை செய்வார், எட்டாம் அதிபதி வேலையை செய்ய மாட்டார். அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. அதெல்லாம் சும்மா அதெல்லாம் சொல்லலாம். அதெல்லாம் சொல்றேனே, நூத்துல ஒரு விதி, பத்துல ரெண்டு பேருக்கு செட் ஆகதான் செய்யும். ஆனா எட்டு பேருக்கு அது தப்பா தான் வரும். ஸோ ஒரு ஜாதக கட்டத்தை பொறுத்த வரைக்கும் தசாநாதன் யார், புத்திநாதன் யார், நமக்கு ஆயுள் தண்டம் ஏற்படுமா, இல்ல உடல்நிலை சரியில்லாம போய் மிக மிகப்பெரிய லெவலில் கஷ்டங்கள் ஏற்படுமா அப்படின்னா அது லக்கணம்ன்ற உயிரையும் பார்க்கணும். மூன்றாம் இடம் திரே மூன்றாம் இடம் திரேகஸ்தானம் ஆரோக்கிய ஸ்தானத்தையும் பார்க்கணும். எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானத்தையும் பார்க்கணும். ஒருத்தர் நோய் வருமா வராதா அப்படின்னு சொல்றது, நோயை கொடுக்கக்கூடிய பாகம் வேணா ஆறாம் பாகமா இருக்கலாம். அந்த அந்த ஆறாம் பாகத்தை நீங்கள் தொட்டால் மட்டுமே, நெருப்புனா சுடதான் செய்யும், நெருப்புன்னு சொன்னா சுற்றாது, நெருப்பை தொட்டாதான் சுடும். புரியுதுங்களா? ஸோ அப்ப அந்த நெருப்பை தொட்டா, அந்த நெருப்பை யாருக்கு தொட்டா நமக்கு சுடணும்னா நம்ம போய் தொட்டாதான் அந்த நெருப்பு சுடும். அப்ப தான்றது அந்த லக்கணம். லக்கணம் ஆறாம் பாவத்தை தொற்றிருந்தால் அதனோட தசை லக்கணாதிபதி தசை லக்கணத்தில் நின்று தசை நடத்தினாலும் அவர்களுக்கு நோய் வரும். அந்த நோயின் தாக்கம் எந்த அளவு இருக்கும் அப்படின்னு சொல்றது மற்ற கிரகங்கள் இந்த மூன்றாம் பாவத்தை வச்சும் இதில் சந்திரனை வைத்தும் நடக்கக்கூடிய தசாநாதன் லக்கணத்தை எந்தெந்த தசை நடத்துறார், ராசிக்கு எந்தெந்த தசை நடத்துறார், அவர் ஆயுள் ஸ்தானத்து எப்படி இருக்கார், இதெல்லாம் வச்சுதான் அவருக்கு அதோட தாக்கம் எந்த அளவு இருக்கும், கஷ்ட நஷ்டம் கொஞ்சமா இருக்குமா இல்ல மிகப்பெரிய அளவுல பாதிப்புகள் இருக்குமா அப்படின்னு சொல்றோம். சரியா? நாம் அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.